வணக்கம். அரசியல் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் பின்னி பிணைந்துள்ளது. எனவே அரசியலை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேசினார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஜெயங்கொண்டத்தில் உள்ள கண்ணன் பாலிடெக்னிக் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா பாலிடெக்னிக் தாளாளரும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினருமான கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு பாடப்பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பட்டங்களை வழங்கி பாராட்டி பேசினார். அப்பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு சரியாக வைத்துக் கொள்கிறோமோ அதேபோல் நம்முடைய சுற்றி நடப்பதை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அரசியலை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அரசியல் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் பின்னி பிணைந்துள்ளது என்று நீங்கள் படித்து தமிழ் வழியில் ஆங்கிலத்தை பாடத்தை படிப்பீர்கள். இது இருமொழி கொள்கை. இதை அறிமுகப்படுத்தியவர் பேரறிஞர் அண்ணா. தமிழும் ஆங்கிலமும் படித்த காரணத்தினால்தான் தமிழ்நாட்டு இளைஞர்கள் பொறியியல் துறையில் மிக சிறந்த நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்தி என்ற மூன்றாவது மொழியை தூக்கி சுமக்காத காரணத்தால் தான் நாம் கணிதத்திலும் அறிவியலிலும் கவனம் செலுத்தியதன் காரணமாகவே உலக அளவில் பொறியியல் துறையில் சிறந்து விளங்குபவர்கள் யார் என்றால் தமிழர்கள்தான். அதற்கான வாய்ப்பு இருமொழி கொள்கை என்ற காரணத்தால் தான் இந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது. உலக அளவில் சிறந்த பொறியாளர்களாக பணிபுரிபவர்கள் தமிழர்கள் உள்ளனர். மத்திய அரசு தற்பொழுது மும்மொழி என்ற பெயரில் இந்தியை திணிப்பதற்கான முயற்சி நடக்கிறது. இதை உணர வேண்டும் என்றால் நாம் அன்றாட அரசியலை கூர்ந்து கவனித்தால்தான் எதிர்காலத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் சுதந்திரமாக வாழ முடியுமா என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு செயல்பட முடியும். ஆங்கிலேயர்கள் நம் மீது படையெடுத்து வந்து இந்தியாவை ஆட்சி செய்தார்களோ அப்பொழுது அதை எதிர்த்து சுதந்திரம் போராட்டம் நடைபெற்றது. சுதந்திரம் அடைந்தோமோ அதேபோல் நம்முடைய மொழியை, நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய அடையாளத்தை மறைப்பதற்கான முயற்சி நடக்கிறது. அதை எதிர்த்து ஒரு போர் நடக்கிறது, ஒரு மறைமுக போர் நடக்கிறது. அதில் நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டிய சூழலில் இருக்கிறோம் என்ற செய்தியை நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான இதை கூறுகிறேன் என்று கூறினார். TN செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
நம்முடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு சரியாக வைத்துக் கொள்கிறோமோ அதே அளவில் நம்மை சுற்றி நடப்பதை அவசியம் நீங்கள் உணர வேண்டும். அதற்கு அரசியலை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அரசியல்னா ஏதோ அது தனியாக நடந்துட்டு இருக்கும், நம்ம தனியாக ஒரு வாழ்க்கைன்னு நினைக்கணும்னா நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் பின்னி பிணைந்தது அரசியல். இன்னைக்கு நீங்கள்லாம் பயின்றது தமிழ் வழியிலே ஆங்கிலம் பாடம் எடுத்து படித்திருப்பீர்கள். இது இருமொழி கொள்கை. இதை அறிமுகப்படுத்தியவர் பேரறிஞர் அண்ணா. தமிழும் ஆங்கிலமும் படித்த காரணத்தினால்தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவர்கள் பொறியியல் துறையிலே மிக சிறந்த நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இந்தி என்ற ஒரு மூன்றாவது சுமையை தூக்கி சுமக்காத காரணத்தினால் நாம் கணிதத்திலும் அறிவியலிலும் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு சூழல் வந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு உலகளாவிய கணினித்துறையிலே சிறந்து விளங்குகின்றவர்கள் யார் என்றால் தமிழர்கள் தான். அதற்கான வாய்ப்பை பேரறிஞர் அண்ணா ஆங்கிலம் நம்மை கற்க சொல்லி இருமொழி கொள்கையை கொண்டு வந்த காரணத்தினால்தான் அந்த வாய்ப்பு கிடைத்து இன்றைக்கு உலகளவில் பொறியாளர்களாக சிறந்து பணிபுரிகிறவர்களாக தமிழர்கள் இருக்கிறோம். ஆனால் மீண்டும் இன்றைக்கு மும்மொழி கொள்கை என்ற பெயரில் நம் மீது திணிப்பதற்கான முயற்சி நடக்கிறது. இதை உணர வேண்டும் என்றால் நாம் அன்றாட அரசியலை கூர்ந்து கவனித்தால்தான் எதிர்காலத்தில் நாம் எப்படி வாழ முடியும், நம்முடைய சுதந்திரம் நம்மகிட்ட இருக்குமா, அதை பறிக்கின்ற முயற்சி என்ன நடக்கிறது, அதை எப்படி தடுத்து நிறுத்துவது என்பதையெல்லாம் கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த நேரத்தில் நான் கூறுகிறேன். நான் பேசுவது வேண்டுமானால் அரசியலாகலாம், ஆனால் இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான காலகட்டம். எப்படி ஆங்கிலேயர்கள் இந்தியா மீது படையெடுத்து வந்து இந்தியாவை ஆட்சி செய்தார்களோ, அப்போது அதை எதிர்த்து ஒரு சுதந்திர போராட்டம் நடைபெற்று இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்ததோ, அதுபோல இன்றைக்கு நம்முடைய மொழியை, நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய இன அடையாளத்தை மறைப்பதற்கான முயற்சி நடக்கிறது. அதை எதிர்த்து ஒரு போர் நடக்கிறது. அது கண்ணுக்கு தெரியாத போர். போர்னா ஏதோ கத்தியும் வேலையும் எடுத்துக்கொண்டு சண்டைக்கு செல்ல வேண்டும், துப்பாக்கி சண்டைக்கு செல்லணும் இல்லை. ஒரு மறைமுக போர் நடக்கிறது. அதிலே நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டிய சூழலில் இருக்கிறோம் என்கின்ற ஒரு செய்தியை நீங்கள் அவசியம் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை சொன்னேன்.